வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் VM Farm Muniyappan, Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்து கட்டை மூக்கு விசிறிவால் குஞ்சுகள் விற்பனைக்கு இருக்குது. இது பார்த்திங்கனாக்கும் நம்மளோட ப்ரீடிங் சேவல் எதுன்னு சொல்லி பார்த்திங்கன்னா நம்ம சோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கிளிமூக்கு விசிறிவால் தான் இதோட ஃபாதர். மதர் பார்த்திங்கனாக்கா நம்ம அடைக்காக பயன்படுத்தக்கூடிய கட்டை மூக்கு கோழிகள், பெருஞ்சாதி கோழிகள். ஸோ இது பார்த்திங்கனாக்கும் வால் வந்து நல்ல விரிப்பிலையும் மூக்கு வந்து கட்டையாகவும் வரும், பெருவட்டு நல்ல சைஸ் வரும். ஆல்ரெடி நிறைய நண்பர்கள் வந்து அதாவது கட்டை மூக்கு சிறுவாலில் வந்து குஞ்சுகள் கேட்டுகிட்டு இருந்தீங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு இந்த சிக்ஸ் பார்த்தீங்க, வீடியோ பார்த்தீங்க அப்படின்னீங்கனாக்கா வந்துட்டு கூப்பிடுங்க. இதோட ஏஜ் பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக போகுது. எல்லாமே வந்துட்டு நல்ல தெளிவாகவும் ஆக்டிவாகவும் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு, டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துர்லாம். கிளிமூக்கு விசிறிவால் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கனாலும் இந்த டிஸ்பிளேயில் போய்ட்டு இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. தரமான சிக்ஸ் இருக்குது. ஒயிட்லேயும் வந்துட்டு ஒரு 4 மாதம் ரேஞ்சில் சேவல் பெட்டைகள் இருக்குது. பார்த்தீங்கனாலே வந்துட்டு நம்மளுடைய வீடியோஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு நம்மளோட அப்டேட்ஸ் எல்லாமே வந்து தெரியும். கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய குவாலிட்டியில் சரியான பட்ஜெட்டில் நான் கொடுத்துட்ருக்கேன்னு சொல்லி நான் நம்புகிறேன். பாருங்கள் நண்பர்களே, விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேயில் போய்ட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டிரான்ஸ்போர்ட் எங்கேனாலும் நம்ம பண்ணி கொடுத்துர்லாம். நன்றி நண்பர்களே. உங்களுக்கு வேறு ஏதாவது கிளிமூக்கு சிறிவால் சம்மந்தமான தகவல் தேவை அப்படின்னாக்கும் இந்த டிஸ்பிளேயில் போய்ட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டுக்கு கண்டிப்பாக வந்துட்டு நான் ரிப்ளை கொடுத்துட்ருக்கேன். ஒரு சில நண்பர்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்துட்டு போட்டுட்டு திரும்ப வாட்ஸ்அப்லேயே பேசிகிட்டு இருக்கீங்க. ஸோ அவங்க வந்து ஃபோன் பண்ணிங்கனாக்கும் டக்குன்னு வந்துட்டு டிரான்சாக்ஷன் கரெக்டாக இருக்கும்.